Praise the Lord. கர்த்தருக்குள்ள எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா? கர்த்தருடைய பிள்ளைங்க எப்போதும் நம்ம கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு நான் விசுவசிக்கிறேன். நம்ம திருத்துவ தீர்க்க தரிசன ஊழியத்தின் சார்பாக இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தம் நெருக்கம் நீங்குவதாக அப்படின்ற தலைப்புல நம்ம பார்த்துட்டு இருக்கோம், வார்த்தைகளை தியானிச்சுட்டு இருக்கோம். நம்ம கர்த்தர் கொடுத்த வார்த்தை எனக்கு மரணத்திற்கு ஏதுவான ஒரு நெருக்கம். அந்த நெருக்கத்தை குறித்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மத்தேயு 7வது அதிகாரம் 14வது வசனம், ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர் சிலர். ஜீவனுக்கு போகிற வாசல் அது வழி நெருக்கமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கமான சூழ்நிலையில நம்ம சந்திக்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கத்தை சந்திக்கிறோம், மரணத்துக்கு ஏதுவான ஒரு நெருக்கத்தை சந்திக்கிறோம் அப்படின்னா அது கர்த்தர் நம்ம உருவாக்கி உடைத்து நம்மளை மறுரூபமாக்கி ஜீவனுடைய வாசல்ல பிரவேசிக்கிறதுக்காக தான், பரலோக வாசல்ல பிரவேசிக்கிறதுக்காக நம்மளை உருவாக்கிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த நெருக்கம் நம்ம நன்மைக்கு ஏதுவான ஒரு நெருக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கொள்ளணும். பவுல் சொல்றாரு, இந்த முள் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ கர்த்தருடைய அனுமதி இல்லாம நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு நெருக்கமான சூழ்நிலையும் நம்மளுக்கு வராது. யோபுவோட வாழ்க்கையை எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா உபத்திரவங்களும் அவருக்கு வந்தது, எல்லா ஆசீர்வாதங்களையும் இழந்துட்டாரு. உலக ஆசீர்வாதம், குடும்பத்தில் இருக்கிற எல்லா ஆசீர்வாதம் எல்லாத்தையும் இழந்த போதிலும் கூட சரீரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பாடுகளோட இருக்கும் பொழுது கூட வாயினால் கூட கர்த்தரை தூஷிக்கல. அந்த நேரத்துல ஒரு ஆழமான ஒரு விசுவாசம், ஒரு மரணத்துக்கு ஏதுவான ஒரு நெருக்கம் யோபுக்குள்ள இருந்த பொழுது அந்த 40-42 வசனமும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா அவருடைய பாடுகள், நெருக்கம், அந்த புலம்பல் எல்லாமே நம்ம பார்க்குறோம். முதல் அதிகாரத்துல மட்டும்தான் நம்ம முதல் 2 அதிகாரத்துல மிகவும் ஆசீர்வாதமா செழிப்போட இருந்த அவர் லைஃப் கர்த்தருடைய அனுமதியோட ஒரு நெருக்கம் உண்டாகும் பொழுது அவர் விசுவாசம் இன்னும் பலனாகி முடிவுல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வார்த்தை, யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபித்த பொழுது அவருடைய நெருக்கம் நீங்கிற்று. அவருடைய எல்லா பாடுகள் உபத்திரவங்கள் எல்லாமே அவருடைய சிநேகிதருக்காக ஜெபித்த பொழுது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வார்த்தையிலேயே அந்த அதிகாரத்துல உள்ள எல்லா பாடுகளும் நீங்கிற்று. இதே மாதிரி நம்மளும் நெருக்கப்படுகிற சூழ்நிலையில் இருக்கோம் அப்படின்னா எந்த நெருக்கத்தின் மத்தியில் இருக்கிறோமோ அதே நெருக்கத்தில் உள்ள அநேக மக்களுக்கு, நம்ம நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ நம்மை சுற்றியில் இருக்கிறவர்களுக்கோ நம்ம அதற்காக நம்ம ஜெபிக்கும் பொழுது நிச்சயமா கர்த்தர் நமக்குள்ள இருக்கிற நெருக்கத்தை நீக்கி போடுவார். அதே மாதிரி யோசேப்போட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா யோசேப்பு தகப்பனுக்கு செல்லமான பிள்ளையா இருந்தாரு. அவருக்கு ஒரு பெயர் இருக்கு, சொப்பனக்காரன். அவர் தலையில் வைக்கப்பட்ட ஒரு அழைப்பு, அவர் சொப்பனக்காரன். ஸோ நம்ம அழைப்பின் நிமித்தம் நமக்கு நிறைய நெருக்கங்கள் வாழ்க்கையில வரும். அவர் தகப்பனுக்கு செல்ல பிள்ளையா இருந்ததுனால தகப்பன் பலவர்ண ஆடையை கொடுத்து ரொம்ப அழகா அவரை பராமரிச்சு இருதயத்துக்கு ஏற்ற மகனாக பராமரிச்சு பாதுகாத்து வந்தாரு. அவருடைய கூட இருக்கிற சகோதரர்களுக்கு அது பிடிக்காத ஒரு சூழ்நிலை. அந்த தருணத்துலதான் யோசேப்பு குழியில் தள்ளப்பட்டு சுற்றி இருந்த சகோதரர்கள்லாம் உக்காந்து விருந்துன்றாங்க. குழியில் தள்ளப்பட்டு அவரை கேலி செஞ்சுட்டே அந்த நேரத்துல அவங்க சந்தோஷத்தோட உணவருந்திட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் உலக வாழ்க்கையிலையும் சரி, ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் சரி, அநேக மக்கள், அநேக சகோதர சகோதரிகள் நம்ம நெருக்கத்துல இருக்கிற சூழ்நிலைகளை அவர்கள் சந்தோஷப்பட்டு கொண்டு நம்மளை பார்த்து கேலி செய்யலாம், அவமானப்படுத்தலாம். ஒரு நெருக்கமான சூழ்நிலை, ஆவியில் ஒரு நெருக்கம் நமக்குள்ள உண்டாகலாம். அந்த நேரத்துல நம்ம எதற்காக வாழணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை கூட நம்ம தள்ளப்படலாம். அந்த நெருக்கத்தில் இருந்து நிச்சயமா கர்த்தர் அதை ஆசீர்வாதமா மாற்றி போடுவார். யோசேப்புக்கு அப்படிதான். யோசேப்பு குழியில் தள்ளி அதை ஏளனப்படுத்தி உட்காந்து எல்லாம் விருந்துண்ணாங்க சந்தோஷமா அவர்கள் சகோதரர்கள் எல்லாம். ஆனால் அந்த மரணத்துக்கு ஏதுவான அந்த ஒரு நெருக்கம் ஆசீர்வாதமா கர்த்தர் மாற்றி போட்டாரு. அது எப்படின்னா, பஞ்ச காலம் வரும்பொழுது அதே யோசேப்போட கையில தான் எல்லா தானியங்களும் இருந்தது. அந்த உணவு, அதே அந்த ஒரு சுச்சுவேஷன், அந்த ஒரு சூழ்நிலை, இவரிடத்துல இருக்கிற உணவு யோசேப்பு கையில் மாறும்பொழுது யோசேப்புடைய சகோதர சகோதரர்கள் எல்லாமே யோசேப்பை தேடி வந்தாங்க. அப்படியாக சூழ்நிலை மாற்றி போட்டாரு கர்த்தர். அந்த மரணத்துக்கு ஏதுவான அந்த ஒரு தருணத்தை, அந்த ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை யோசேப்புக்கு ஆசீர்வாதமா மாற்றி போட்டாரு. காரணம், அவர் மேல் இருந்த அந்த ஒரு அழைப்பு. சொப்பனக்காரன் வரான் அப்படின்னு சொல்லி கேலி செய்துதான் அவரை வந்து அழைச்சாங்க. அவர் மேல இருந்த அழைப்பு தான். கர்த்தர் நம்மளை அழைச்சிட்டாருன்னா, கர்த்தருக்கு நம்ம தகப்பனுக்கு பிரியமான பிள்ளையா இருந்தோம்னா அந்த அழைப்பு, எழுதப்பட்ட அழைப்புல எந்த ஒரு மாற்றமுமே இருக்காது. அந்த அழைப்பை வைத்தே அதை சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி போடுவாரு. அந்த நெருக்கமான அந்த சூழ்நிலையை மாற்றி போட்டு அநேகருக்கு ஆசீர்வாதமா கர்த்தர் நம்மளை வைப்பாரு. அதே மாதிரிதான் தாவீதுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா, தாவீது ஒரு தப்பு பண்ணிட்டாரு. அந்த தப்பு பச்சைபால் மேல இச்சை கொண்டதுக்கு அப்புறம் அந்த தப்பு யாருக்கும் தெரியலன்னு நினைச்சு யூஸ்வலா லைஃப்ல வாழ்ந்து கொண்டிருப்பாரு. அதே மாதிரி ஜெபம் பண்ணுவாரு, துதிப்பாரு, எல்லாம் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் அதே பாவம் உரியாவை மரணத்துக்கும் காரணமா இருந்தது. அந்த பாவத்தை அவர் உணராத வரைக்கும் அவரு இயல்பா துதித்து கொண்டும் ஆராதித்து கொண்டும் கர்த்தரை நோக்கி மன்றாடி கொண்டும் தான் இருந்தாரு. அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையிலையும் என்ன காரியம் நம்மளுக்கு இருக்கிற அந்த சுயம், பெருமை, பேர், புகழ், இந்த மாதிரி நம்மளை அறியாமல் நம்ம பிறவி குணங்களோ பரம்பரை சாபங்களோ பாவங்களோ நம்மளை நெருக்கும் பொழுது நம்ம அது உணர்வு இல்லாம நம்ம டெய்லி நம்ம ஜெபிச்சுட்டு தான் இருப்போம். பக்கத்துல நம்ம சர்ச்சில் இருக்கிற பக்கத்துல விசுவாசிகள் கூட ஒரு கசப்போட நம்ம அங்க உட்காந்து ஜெபிச்சுட்டு இருப்போம். வீட்டுல ஒரு பெரிய ஒரு விருந்து ஆயத்தம் பண்ணி வச்சுட்டு விருந்தினர் வந்து அதை சாப்பிடாம போயிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் நம்ம துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஆராதனை பண்றோம், எல்லாமே கரெக்டா பண்றோம். ஆனாலும் கர்த்தர் அதை வந்து எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஸோ அந்த மாதிரி நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த தேவையற்ற காரியங்கள், நம்மளுடைய சுயங்கள், நம்மளுடைய பாவங்கள், நம்மளுடைய தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் எல்லாவற்றின் நிமித்தம் நம்மளை ஜெபிக்கும் வைக்கும்படியாகவும் அடுத்த லெவலுக்கு நம்மளை கூட்டி செல்வதற்காகவும் கர்த்தர் அந்த ஒரு நெருக்கத்தினை நம்ம வாழ்க்கையில கொண்டு வராரு. நம்ம லைஃப்பை நம்ம பார்த்தோம்னா தெரியும், அநேக நெருக்கங்களிலையும் கர்த்தர் நம்மளை அப்படியே படிப்படியா வழிநடத்தி நிறைய கற்றுக் கொடுத்து தூக்கி எடுத்திருப்பாரு. ஆனாலும் கூட புதிதாக ஒரு நெருக்கடி வரும்பொழுது நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு அவிசுவாசமான ஒரு சூழ்நிலை நமக்குள்ள வந்துரும். ஸோ அந்த நேரத்துல நம்மளுடைய ஆவி பலன் கொண்டு கர்த்தருக்குள்ள வேரூன்றி இருக்கும் பொழுது நம்ம அநேகருக்கு கனி கொடுக்கிற விருட்சமாக நம்ம நிச்சயமா நம்மளுடைய வாழ்க்கை இருக்கும். மார்க்கு 5வது அதிகாரம் 24வது வசனத்துல வாசிக்கிறோம். அவர் அவனோட கூட போனார், திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள். இதுல பாத்தீங்கன்னா கர்த்தரை நோக்கி ஒரு திரள் கூட்டம் அவரை நெருக்கி கொண்டு போகுது. ஏன் அப்படின்னா அவர்கிட்ட இருந்த அந்த ஒரு அபிஷேகம், அவர்கிட்ட இருந்த ஒரு வல்லமை, அவர் உண்மையா ஜீவனுள்ள தேவன் அவர்கிட்ட இருக்காரு அப்படின்னு மக்கள் விசுவாசிச்சு திரள் கூட்ட ஜனங்கள் நெருக்கி கொண்டு போறாங்க. இப்பவும் நம்ம வாழ்ற வாழ்க்கை எப்படி இருக்கு? உலக காரியங்களாலும் உலக மயக்கங்களாலும் நெருக்கப்பட்டு நம்ம நொறுக்கப்பட்டு ஆவியில் நொறுங்கி இருக்கோமா? இல்ல ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை, கிறிஸ்து கொடுத்த ஒரு சாட்சியான வாழ்க்கை மூலியமா அநேக மக்கள் நம்மளை ஜெபிக்கிறதற்கு நெருக்கிறாங்களா? நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நம்ம இந்த இடத்துல நம்ம சிந்திச்சு பார்க்கும்பொழுது உலக காரியங்கள் உலக மாயைகளிலிருந்து அந்த நெருக்கத்திலிருந்து நம்மை நீங்கும் பொழுது கர்த்தரை நோக்கி எப்படி திரள் கூட்ட ஜனங்கள் போய் நெருங்கினாங்களோ அந்த மாதிரி திரள் கூட்ட ஜனங்கள் நம்ம ஆசீர்வாதத்துக்குள்ள வழிநடத்துறதுக்கு நம்மளுக்குள்ளாக கடந்து வர்றதுக்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு நிச்சயமா உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். நம்ம லைஃப்ல அநேக நேரத்துல நான் ஜெபிச்சேன், நான் இதுல இருந்து கடந்து வந்தேன் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். அநேக சாட்சிகள் கேட்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு பாடுகள் வந்துச்சு, இந்த மாதிரி ஒரு உபத்திரவம், இந்த மாதிரி ஒரு சோகம், கவலை என் லைஃப்ல வந்துச்சு, அது என்னைய ரொம்ப உடைச்சி போட்டுருச்சு. அந்த நேரத்துல பரிசுத்த ஆவியானவர் தான் எனக்கு துணையா இருந்தாரு, அவரு என்னைய ஜெபிக்க வச்சாரு, அவரு என்னைய ஆவியில ஒரு விருத்தி அடைய வச்சாரு அப்படின்னு சொல்லி நம்ம பரிசுத்த ஆவியானவர் தான் அந்த இடத்துல மகிமைப்படுத்துறோம். நிச்சயமா எல்லா நெருக்கங்களிலுமே அவர் நமக்கு துணை செய்கிற தேவனாக இருக்கிறார். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், எங்க வீட்டுல எலக்ட்ரிஷியன்ஸ் வந்து எலக்ட்ரிக்கல் வேலை, அது வந்து எங்களுக்கு தெரிந்த உறவினர் எலக்ட்ரிக்கல் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது கிணறுக்குள்ள ஒரு மோட்டார் இருக்கு, அதை வந்து போய் சரி பண்ணணும். எல்லா வேலைகளையும் முடித்து அதில் சரி பண்ணும்பொழுது எங்களுக்கு அந்த உறவினர் சகோதரர் வந்து அவருடைய வேலையாட்கள்லாம் கூட்டிட்டு வந்தாரு. கூட்டிட்டு வந்து கயிறு கட்டி கிணத்துக்குள்ள இறக்கும் பொழுது நானும் என் சகோதரி எல்லாமே கல்லூரி படிக்கிற காலத்துல கேட்டோம், எப்படி இந்த கிணத்துக்குள்ள எப்படி நீங்க இறங்குறீங்க தைரியமா, இந்த ஒரு கயிறை நம்பி எப்படி இறங்குறீங்க அப்படின்னு சொல்லி நாங்களாம் பயந்து கேட்குறோம். அப்ப சொல்றாரு, எனக்கு கயிறு மேல எனக்கு நம்பிக்கை இல்லை, அதை பிடிச்சிட்டு இருக்கிறதே என்னோட எஜமான், என்னோட மேனேஜர், அவர் எனக்கு அந்த வேலையை கொடுத்துருக்கிறாரு, அவர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி தான் நம்ம நெருக்கம், மரணத்துக்கு ஏதுவான நெருக்கம், நம்ம சாவுக்கு ஏதுவான ஒரு நெருக்கமா இருந்தாலும் கூட அந்த நெருக்கத்தின் முடிவுல கர்த்தர் தான் அந்த கயிறை பிடிச்சிட்டு இருப்பாரு. அந்த நெருக்க கர்த்தர் அனுமதி இல்லாம நமக்கு எந்த நெருக்கமும் வராது. முடிவில் நம்மளுடைய எஜமான் அதை நம்ம கரம் பிடித்து தூக்கி எடுக்கிறதுக்கு சித்தமா இருப்பாரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில நம்ம கர்த்தரை நோக்கி மன்றாடும் பொழுது வானத்தையும் பூமியையும் படைத்த நம்மளுடைய தேவன், நம்மளுடைய எஜமான் நம்மளை நிச்சயமா அவர் மேல நம்ம அத்தகைய ஒரு ஆழமான விசுவாசம் வைக்கும் பொழுது அந்த மரணத்துக்கு ஏதுவான நெருக்கத்திலிருந்து நம்மளை நீக்கி போடுவார். கர்த்தருக்கும் மரணத்துக்கு ஏதுவான நெருக்கம் வந்துச்சு. அப்ப என்ன பண்ணாரு? பிதாவை நோக்கி மன்றாடினாரு. நம்ம வாசிக்கலாம் லூக்கா 22:42 வசனம். பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின் படியல்ல உம்முடைய சித்தத்தின் படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினார். மரணத்துக்கு ஏதுவா அடுத்த நாள் வந்து சிலுவையில் அறைய போகிறாங்க. அந்த நேரத்துல கர்த்தர் பிதாவிடத்துல போய் ஜெபம் பண்றாரு, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கட்டும் அப்படின்னு. அந்த மரணத்துக்கு ஏதுவான ஒரு நெருக்கம். அவர் பூமியில் வரும்போதே அவருக்கு திட்டமா தெரியும், தன்னை சிலுவையில் அறைய போகிறாங்க, தன்னை முள்ளினால சூட போறாங்க, தன்னை வாரினால் அடிக்க போறாங்க, காரி உமிழ போறாங்க, எல்லாமே அவருக்கு தெரியும். இருந்தாலும் கூட அந்த மரணத்துக்கு ஏதுவான ஒரு பாத்திரம். நம்மளும் அநேகருக்கு நம்ம பாரத்தோடு ஜெபிக்கும் பொழுது அவர்களுடைய பாரம் நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் கொடுத்து அவர்களுடைய இருதயத்தை பாரத்தை அறிந்து நம்மளை ஜெபிக்க பரிசுத்த ஆவியானவர் அநேக நேரங்கள்ல உதவி செய்வார். அதே மாதிரிதான் இந்த நேரத்துல மரணிக்க போறோம், ஒருவேளை இந்த மரணத்திற்குரிய பாத்திரம் என்னை வந்து பிதாவிடத்துக்கும் எனக்கும் இருக்கிற அந்த கனெக்ஷன் கட்டாயிரும் அப்படின்ற ஒரு வியாகுலம் இயேசு கிறிஸ்துக்குள்ள வந்ததுனால பிதாவினை நோக்கி மன்றாடுறாரு. அப்படி மன்றாடும் பொழுது அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினான். இப்படியாக நம்ம எத்தகைய ஒரு பாடுபடுகிற சூழ்நிலையில இருந்தாலும் கூட பிதாவை நோக்கி நம்ம மன்றாடும் பொழுது அவர் தூதர்களை அனுப்புவார், பரிசுத்த ஆவியானவர் அனுப்பி நம்மளை பலப்படுத்துவார். அதே மாதிரிதான் மத்தேயு 6வது அதிகாரம் 51ல வாசிக்கிறோம். அவர்கள் இருந்த படவில் ஏறினார், அப்பொழுது காற்று அமர்ந்தது, அதனால் அவர்கள் தங்களுக்குள்ளே மிகவும் பிரமித்து ஆச்சரியப்பட்டார்கள். நம்மளும் நம்மளுடைய நெருக்கமான இந்த சூழ்நிலையில படகுல கர்த்தரை வந்து நம்ம அனுமதிக்கணும். இதே சுச்சுவேஷன் யோனாக்கும் வந்துச்சு. படகு கொந்தளிச்சும் பொழுது கர்த்தர் வந்து அந்த இடத்துல இறங்கி நின்று அவரை காப்பாத்தல. கடல்ல தள்ளதுக்கு அப்புறம் மீனின் வயிற்றுக்குள்ள அனுமதிக்கப்பட்டு ஒரு உபத்திரவத்தை உண்டு பண்ணி அந்த மரணத்துக்கு எதுவான அந்த இதை நீக்கி போட்டு அதுக்கப்புறம் அவர் கீழ்ப்படியும்படியா அவரை உருவாக்குறாரு. அது இந்த இடத்துல ஆனா நேரடியா வந்து படகுல அமர்ந்து உதவி புரிகிறார், நான் தான் கர்த்தர் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல நம்ம கர்த்தரை நோக்கி மன்றாடும் பொழுது இந்த மரணத்துக்கு ஏதுவான ஒரு நெருக்கம் நீங்கும். அதே மாதிரி பவுல் சொல்றாரு, எனக்கு எந்த பக்கத்துல நெருக்கம் இருந்தாலும் ஒடுங்கி போறதில்ல, கலக்கம் அடைஞ்சாலும் நான் மனம் முறிவடைவதில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சங்கீதம் 51:17 நம்ம வாசிக்கிறோம். தேவனுக்கேற்றும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான், தேவனே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இதயத்தை நீர் புறக்கணியீர். நம்ம இருதயம் நொறுக்கப்பட்டு இருக்கிற சூழ்நிலைகளில் அந்த ஒரு இருதயத்தை தேவன் எப்போதுமே புறக்கணிக்க மாட்டார். நம்ம ஒரு சர்ச்லயே பாத்தீங்கன்னா இன்னைக்கு யாரெல்லாம் ஜெபிச்சிங்க அப்படின்னு கேட்டோம்னா நம்ம அந்த நேரத்துல கூட ஐயோ பாஸ்டர் ஏதாவது ஜெபிச்சு கோச்சுக்குவாரு, நம்ம ஜெபிக்கலன்னு நினைச்சுக்குவாருன்னு சொல்லி அந்த நேரத்துல கூட நம்ம ஒரு பொய் சொல்லி பொய்யா நம்ம கையை தூக்கிடுவோம். அந்த மாதிரிதான் நம்ம வாழ்க்கையிலையும் கர்த்தருக்கு நம்ம திறந்த மனதோடு நம்மளுடைய அந்தரங்கத்தை காண்கிற தேவன் நம்ம மூலியமா அதை நம்ம காண்பிக்கணும்னு வந்து அவர் விருப்பப்படுறாரு. ஸோ நம்ம அவருக்கு நம்ம மறைவில்லாமல் இருக்கும் பொழுது நம்மளுடைய எல்லா நெருக்கமான சூழ்நிலைகளையும் அவர் மாற்றி போட வல்ல தேவனாக இருக்கிறார். நம்ம இப்போ ஒரு பாடலை பாடி முடிக்கலாம். நெருக்கத்திலே உம்மை அழைத்தேன், நெருங்கி உதவி எனக்களித்தீர். நெருக்கத்திலே உம்மை அழைத்தேன், நெருங்கி உதவி எனக்களித்தீர். திசை கெட்டெங்கும் அலைந்திடாமல் தீவிரம் வந்தென்னை தாங்குகிறீர். திசை கெட்டெங்கும் அலைந்திடாமல் தீவிரம் வந்தென்னை தாங்குகிறீர். உன் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன். ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே, ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. ஆமென். வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன், உங்களை என்னை படைத்த தேவன், உயிருள்ள தேவன், உண்மையுள்ள தேவன் இயேசு கிறிஸ்து மட்டும்தாங்க. ஆமென்.